அனைத்து தமிழஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இன்றைக்கி வந்து கிருஷ்ணகிரிக்கு கிரானைட் எடுக்கிற விஷயமா வந்திருந்தோம். எப்பவும் போல் நம்ம வந்து கணபதி கிரானை மரம் வந்தோம். கிரானைட் எல்லாமே பார்த்தோம், செலக்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து கம்பேர் பண்ணுறதுக்காக நியர்பை இருக்கிற நிறைய கடைகளுக்கு போனோம். பார்க்கும்போது இங்கே விட ரேட் அது கொஞ்சம் கூட தான் இருந்தது. இவங்களுடைய அட்ஜஸ்ட்மெண்ட்டு, இவங்க அந்த மெஷர்மெண்ட் எடுக்கிறது எல்லாமே நல்லாயிருக்கும். அதனால் நம்ம திரும்ப இங்கேயே வந்து செலக்ட் பண்ணோம். ஏன்னா பார்ட்டிகிட்ட வந்து கூப்பிட்டு வந்து காமிச்சு அவங்களுக்கு பிடிச்சதான் நம்ம எடுக்கணும், ரேட்டையும் கம்பேர் பண்ணிக்கணுங்கிறதுனால எல்லா கடையுமே காமிச்சோம். இங்கே வந்து ரீசனபுளாக இருந்தது. பார்ட்டிங்க ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃபைனல் பண்ணிட்டோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. ரிவர் ஒயிட் வந்து புக் மேட்ச் ஆகிற மாதிரியான கல் எடுத்திருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வந்து கிச்சனுக்கு வந்து பிளாக் கேலக்ஸி எடுத்திருக்கோம். ரெண்டு ஐட்டம் தான் மொத்தத்தில் எடுத்தோம். ஒரு ரெட் கலர் ஸ்டோன் வந்து ஒரு 2க்கு 6 மாதிரி ஒரு சின்ன ஸ்டோன் ஒன்று கொடுத்தாரு பூஜா செல்ஃபுக்காக. மற்றபடி வண்டி வாடகை எல்லாமே பேசி நம்மளுக்கு ரீசனபுளாக பண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. அதுதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோ போகலாம். இது வந்து லேவண்டர் ப்ளூ.
11 rupees.
இதோட ரேட் என்ன?
140 rupees.
140 rupees. Vaisakh blue மாதிரியே இருக்கும் லேவண்டர் ப்ளூ, கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும்.
ஆமாம், இது ஆமாம்,
வந்து ஓஷியன் ஒயிட்டு. இது எவ்வளோ வருது?
இது 220 வருது. 220.
220. இது எங்கேருந்து வருது மெட்டீரியல்?
ஒடிசா.
ஒடிசா. நல்லா ப்ரைட் மெட்டீரியல், நல்லா ஹார்டு மெட்டீரியல், வாட்ரு பாலிஷ் தான்.
நல்லா ஹார்ட் ஹார்ட், எதுவுமே கோட்டிங் கிடையாது.
சைடு பார்த்தீங்கன்னா வச்சுங்க, கோட்டிங் எதுவும் இருக்காது. ஒரிஜினல் கல்லோடைய கலர் தான் இது.
சரிங்க.
இது தேய தேயவும் இதே கலர் தான் நம்மளுக்கு வரும், எந்த கலரும் மாறாது. அதுவும் ஒரிஜினல் தான். இங்கே இருக்கிறதெல்லாம் மேக்ஸிமம் ஒரிஜினல் தான். ஏதாவது கலர் இருந்தால் சொல்லுவார் அவர். இது கலர் எபாக்சி போட்டுருக்கு, கொஞ்சம் கலர் மாற்றுவாங்க ஒரு சில கல். இதெல்லாம் வாட்டர் பாலிஷ், வெறும் தண்ணியிலே பாலிஷ் அடிக்கிறது. உள்ளே ஓடிட்டு இருக்கு பாலிஷ், பார்த்தீங்கன்னா தெரியும். இது அப்படியே இருக்கும், லைஃபாக பளிச்சுன்னு தான் ஆகும். இது அப்படியே தேய்க்க தேய்க்க இதே டிசைன் தான் இருக்கும். இந்த கல்லை கொஞ்சம் சாட்சி காட்டுங்க ஜி, கொஞ்சம் சாட்சி காட்டுங்க. பேக் சைடு பாருங்கள்,
ஒரு சைடில் பாலிஷ் போடுவோம்.
அந்த புள்ளி தெரியும் பாருங்கள். ஒரு சைடு தான் பாலிஷ், ஒரு சைடு சிமெண்ட்டில் பஞ்சிரும், மே சைடு தான் பாலிஷ்.
பட் இது ஃப்ரண்ட்டு பேக் ரெண்டுமே வந்து சேம் இருக்கும்.
இந்த சேமாக இருக்கும் பாருங்கள் அந்த புள்ளிலாம்.
நேச்சுரல் கோட்டிங் பண்ணுவாருன்னா ஃப்ரண்ட்டில் ஒரு கலர் வருது, பேக் சைடு ஒரு கலர் வருது.
ஷைனிங் மட்டும் முன்னாடி இருக்கும், மற்றபடி கல் சைடு கூட பாருங்கள், அந்த கருப்பு கருப்பு புள்ளி இருக்குல்ல, அதெல்லாம் தெரியுது பாருங்கள். இதுதான் ஒரிஜினல். பார்த்தாலே தெரியும் கண்ணுக்கு உங்களுக்கு. கலர் ஐட்டம் இருந்தால் உங்களுக்கு காட்ட ஒரு வித்தியாசம் தெரியும்.
கலர் ஐட்டம் கூட இருக்குது, அது காட்டுறேன். அது முன்னாடி ஒரு கலர் வரும், பின்னாடி ஒரு கலர் வருது.
திக்னஸ் எல்லாம் சேமாக இருக்கும்,
அது வந்து கொஞ்சம் 2 வருஷம் 3 வருஷம் போச்சுன்னா கொஞ்சம் ஃபேட் ஆகும்.
ஃபேட் ஆகிடும். இது ஃபேடே ஆகாது.
இதெல்லாம் ஒன்றுமே ஆகாது, லைஃப் இருக்கும் அதுக்கு. ஒரிஜினல் மாதிரி இதுதான். இது நேச்சுரல்.
இது என்ன ஐட்டம்?
இது பராரா கோல்டு.
பெரேரா கோல்டு. இது எவ்வளோ வருது?
ஆமாம், 165 வரும்.
165. இதுவும் அப்படியே இருக்கும். இந்த ரேகையெல்லாம் அப்படியே இருக்கும்.
பேக் சைடு பார்க்குறீங்க கூட அப்படி தான் இருக்கும். நேச்சுரல் இதுதான் நேச்சுரல். முன்னாடி என்ன இருக்கும்
முன்னாடி பாலிஷ் போடுறதால பளிச்சுன்னு தெரியும், பின்பக்கம் பாலிஷ் இல்லாமல் இருக்கிறது தான் அந்த கோடு அப்படியே தெரியும், அவ்வளோதான்.
இது 3 ஒயிட்.
இது 3 ஒயிட் நம்ம நிறைய எடுத்துருக்கோம்ல.
ஆமாம், நம்மளது ஸ்டார் ஒயிட் ஃபஸ்ட்டு கொடுத்தது ஸ்டார் ஒயிட்டு.
ம், 3 ஒயிட்.
இது வந்து 3 ஒயிட்.
ஏன் இது பாருங்கள், இது எவ்வளோங்க ஜி?
145 ரூபா.
145.
3 ஒயிட் நல்லா கலர், ஆர்டான கலர்.
இதுவும் சூப்பராக இருக்கும்.
ஏன் சார் அந்த 80 ரூபா அந்த ரேஞ்சில் உள்ளதை காமிக்க சொல்லுங்கள்.
80 ரேஞ்சிலையா?
கர்நாடகா தும்கூர் மெட்டீரியல் இது.
சாண்டில்வுட்டுன்னு சொல்லுவாங்க, கர்நாடகா மெட்டீரியல். அப்படியே இருக்கும், இந்த கலர் அப்படியே இருக்கும் லைஃபு. 85 ரூபா ஸ்கொயர் ஃபீட்டு.
இது இது வேண்டாலும் ஒயிட் சூப்பரான வருது.
இது வந்து சதுரடி ஒயிட்டு, எஸ்ஏ ஒயிட்டுன்னு சொல்லுவாங்க. அப்படியே ஒரு அப்படி ஒரே மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு, நல்லாயிருக்கும். இது வந்து வாட்டர் பாலிஷு, பியூர் மெட்டீரியல் தான், ஹால் மெட்டீரியல். ஸ்கொயர் ஃபீட் வந்து 60 ரூபா தான் போடுறாங்க.
சரி,
இப்போ வந்து கட்டிங் ஃபேக்ட்ரிக்கு வந்திருக்கோம். இங்கே கட்டிங் ஆகி ஓடுற இடம். அங்கே பாலிஷ் பண்ணி ஸ்டாக்கு வைக்க இடம் எல்லாமே இங்கே கொண்டாந்து வச்சுருக்காங்க. Kuppam white first quality, 20 mm export quality. Thickness வந்து நல்லாயிருக்கும். ரெகுலரை விட பாருங்கள், நல்லா திக்னஸ் நல்லாயிருக்கும். 20 mm இருக்கும். கிளியர் லாட் ஃபுல்லாகவும் குப்பம் ஒயிட்டு தான். பார்த்தீங்கன்னா 95 ருபீஸ் ஸ்கொயர் ஃபீட் சொல்கிறாரு. சூப்பராக இருக்குது. புக் மேட்சிங் கிடைக்கும். அந்த ரேகை வந்து மேட்ச் ஆகும், அது நல்லாயிருக்கும். இதில் குப்பம் ஒயிட் வந்து 65க்கு அங்கே காட்டினார். 17 mm திக்னஸ்ஸு. இங்கே தான் வந்து ஃபேக்ட்ரி கட்டிங்லாம் ஓடும். இந்த பாறையெல்லாம் இங்கே இருக்குது பாருங்கள். பாறையெல்லாம் இங்கேருந்து சைஸ் பண்ணி அதுக்கப்புறம் அங்கே போய் வீல் கட்டிங் பண்ணி அதுக்கப்புறம் புக்கு மாதிரி வரும். அதை எடுத்து கட் பண்ணி அப்படியே கொண்டு வந்து பாலிஷ், ஆட்டோ பாலிஷ் ஃபுல்லாக அங்கே தான் ஓட்டி இங்கே இடம் பத்தாததுக்கு ஸ்டாக் இங்கே வச்சுருக்காங்க. மேக்ஸிமம் டிஸ்பிளே அங்கே தான். இது ரிவர் ஒயிட்டு 170 ருபீஸ் ரேட்டு சொல்கிறாங்க. புக் மேட்சிங் அவைலபிள் இருக்குது. ரெண்டு கல் சேர்த்து போட்டிருக்கோம். சென்டர் ஃபுல்லாக சேர்த்து பாருங்கள். இது ரெண்டு கல், இதே ரெண்டு கல் அப்படியே மிரர் மாதிரி போட்டோம்னா இந்த முக்கோணம் வரது வந்து அப்படி இங்கே வந்து இப்படி டைமண்ட் மாதிரி நம்மளுக்கு ஒரு ஷேப் கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு சில ஐட்டம் இருக்கும். புக் மேட்சிங் அவைலபிள் இருந்தால் நம்மளுக்கு வச்சு காட்டுவாங்க. இது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, நல்லா அருமையாக இருக்குது. லைட் கலர் மெட்டீரியலு, ஆனால் குவாலிட்டி பக்காவாக இருக்கும். ஸ்ட்ராங்கான ஐட்டம், பியூர் வாட்டர் பாலிஷு. எடுத்துகிட்டு போய் புக் மேட்சிங் பண்ணி போட்டோம்னா ரொம்ப அருமையாக இருக்கும்.
காலையிலே வந்தோம், எல்லா கிரானைட்டும் பார்த்தோம். கடைசியாக வந்து அவங்களுக்கு பிடிச்சது வந்து ரிவர் ஒயிட்டு பிடிச்சிருந்தது. நல்ல குவாலிட்டியான மெட்டீரியலு இங்கே இருக்குது பாருங்கள், ரிவர் ஒயிட்டு. இது ஒரு 1500 ஸ்கொயர் ஃபீட் எடுத்தோம். பிளாக் கலெக்ஸி ஒரு 50 ஸ்கொயர் ஃபீட் எடுத்தோம். நல்லா இருந்தது. ரேட்டும் நம்மளுக்கு ரீசனபுளாக கிடச்சிது. உங்களுக்கும் இந்த மாதிரி கிரானைட் தேவைப்படுதுன்னா நீங்கள் வந்து நேராக இங்கே வந்து நீங்கள் எடுக்கலாம். நம்மளுடைய பேரை சொன்னீங்கன்னா உங்களுக்கு ரீசனபுளான ரேட்டு எல்லாமே பண்ணி தருவாங்க. ரிவர் ஒயிட்டில் 2-3 வெரைட்டி வச்சுருக்காங்க. இது 220 மாதிரி சொன்னாங்க. இதை விட அது வந்து கொஞ்சம் நல்லா இருந்தது. அது நம்மளுக்கு வந்து 170 அந்த மாதிரி சொன்னாங்க ரேட்டு. அதில் வந்து புக் மார்க் இருக்கிறதே அது வந்து 190க்கு தான் எல்லா இடத்துலையும் கிடைக்கும். நம்மளுக்கு அதை வந்து 170 அந்த மாதிரி பண்ணி கொடுத்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. வேறு இடத்துலையும் வெளிலையும் போய் பார்த்தோம், 190, 187 அந்த மாதிரி இருந்தது. நல்லா இருக்குது. அதை விட கல் நல்லா இருந்துச்சு. அதனால சரின்ட்டு இங்கே எடுத்துட்டோம். கல் வந்து குவாலிட்டி பொறுத்து கொஞ்சம் கொஞ்சம் ரேட்டு வித்தியாசம் இருக்கும். இது கல் நல்லா சூப்பராக இருந்துச்சு. இதே இது பார்க்கும்போது ரேட்டும் வந்து கம்பேரிட்டிவ்லி கரெக்டாக இருந்தது. அதனால இதே எடுத்துட்டோம். வந்த வேலை நல்லா சூப்பராக முடிஞ்சுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்துக்குங்க. மீண்டும் நல்ல ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.